கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் செப்டம்பர் 6ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் திருநாள். அஸ்த நட்சத்திரம் Kanni ராசி, திருத்தியை திதி வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நாள் 3 கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரன், கேது, சந்திரன் எல்லாமே சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இது ஒரு அபூர்வமான ஒரு கனெக்டு. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நிறைய செலவுகள், பிரயாணங்கள், இந்த ரெண்டு தான் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரயாணங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் குடுக்கல் வாங்கல் சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு லோன் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு கனெக்ட் இருக்குது. அதனால் குழந்தை பிராப்தம் ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து ஃபேமிலி அமையலையோ அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஃபேமிலி அமையும். நிறைய பேருக்கு லவ்லாம் கன்ஃபார்ம் ஆகும். நிறைய பேருக்கு ஃபேமிலி சந்தோஷமான விஷயங்கள் நிறையா நடக்கும். சில பேருக்கு எதிர்பாராத தனலாபங்கள், சில பேர் ரொம்ப முக்கியமான கடன்லாம் க்ளோஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நாலாம் இடத்துல பொதுவாக 3 கிரக சேர்க்கை. அதில் ரொம்ப முக்கியமாக எல்லாமே சந்திரனுடைய சஞ்சாரத்தில், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதுங்கிறது. அம்மா மேலே அளவு கடந்த பாசம் இருக்கும். சொந்த ஊருக்கு பிரயாணம் செய்துவிட்டு வருவது, வீட்டுக்கு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னா அதில் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான ஃபேமஸ் ஆக போகிறீங்க. நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகள் இன்பச் சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள். ஆன்லைனில் உட்காந்து ரீல்ஸ் பார்க்குறதோட ஏதாவது நல்ல ஒரு விஷயத்தை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய மன சங்கடங்கள்லேருந்து பெண்கள் வெளியே வருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் லெவலுக்கு மீறி இருக்கும். குடும்பத்திற்காக நிறையா செலவுகள், அதுவும் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உணவு சம்பந்தப்பட்ட செலவு, அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வாங்கக்கூடிய செலவு, அதெல்லாம் இன்றைய நாள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு நீங்கள் யார்கிட்ட கைமாத்தா பணம் கட்டிருந்தீங்களோ அந்த பணம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள், அற்புதமாக இருக்க நாள்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்தில் வேறு சூரியன் புதன் சேர்ந்திருக்கு, புதாதித்ய யோகம் வேறு லக்னத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிருக்கீங்களோ அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள் இன்றைய நாள். நிறைய பேருக்கு பிரயாணங்கள், நிறைய பேருக்கு செலவுகள், நிறைய பேருக்கு இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுவும் பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எல்லா விதமான சந்தோஷங்களும் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம், அண்டர்லைன் பண்ணோம், அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல 3 கிரக சஞ்சாரம் எல்லாமே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், தூக்கத்திற்காக சில செலவுகள் செய்வது, சில இடங்கள் மாற்றுவது, சில பேர் நல்ல ஹோட்டல்ஸில் தங்குவது, சில பேர் நிறையா என்ன சொல்கிறது ஒரு விதமான மருத்துவ செலவுகள்ன்றது வெளியே வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள். குரு பார்வை இருக்கிறதுனால அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளில் மிகப்பெரிய சஞ்சாரம் இருக்கப்படுது. ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. சந்திரன் சுக்கிரன் கேத்துலாம் இருக்கும் பொழுது நண்பர்களோட கொண்டாட்டம் அதிகமாக இருக்கும். வீடு முழுக்க நண்பர்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி, அபரிவிதமான லாபம், கட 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 கடன்னு பணம் வர்றது. இந்த மாதிரி 1 2லாம் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகள் அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு உணவு தொழிலில் பெரிய சாதனை படையக்கூடிய புரட்சி வரக்கூடிய நாள். மெடிசன் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் கடன் கொடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் பெண்களுக்கு நிறைய நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஒரு நிம்மதி இருக்க போகிறது. தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், பரிபூர்ணமான சந்தோஷம், ஆனந்தம், திருப்தி, அந்யோன்யம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். ஏன்னா 3 கிரக சேர்க்கை 9ஆம் இடத்துல, அது குரு பார்வையில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாண பிராப்தம் அமையும், குழந்தை பிராப்தம் இருக்கும், மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய, சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் இருக்கும் பொழுது வண்டி வாகனங்களில் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. ஆக்சுவலாக வண்டி வாங்கினதே லோனில், மறுபடியும் அந்த வண்டியில் பிரச்சனை வந்து வேண்டாம் திருப்பி கொடுத்து மறுபடியும் எக்ஸ்ட்ரா லோன் போட்டு க்ளோஸ் பண்ணுறது, இல்லை லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக லோன் வாங்குறது, ஆக மொத்தம் லோன் லோன் சொல்லி லோனுக்காக அலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உடல்நிலைகள் அக்கறை காட்டக்கூடிய நாள். சில பேருக்கு கெமிக்கல் அலர்ஜிலாம் ஏற்படும், பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏகதந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக 7ஆம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானகம். அந்த 7ஆம் இடத்துல ஃபேமிலி லைஃப் கூடிய ஸ்தானமே 7ஆம் இடம் தான். அது மட்டும் கிடையாது, உன்னுடைய வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி 2ஆம் குழந்தைக்கான பிராப்தம், இது எல்லாமே வந்து 7ஆம் இடத்திற்கு கனெக்ட் ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்குது. மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன கேட்டாலும் கிடைக்கும். பலவிதமான சங்கடங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். சகல விதமான சௌபாகியங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். யாராவது கேட்டாங்கன்னா உடனே இல்லைன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுங்கள் அட்லீஸ்ட். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால், முதல் ராசி லக்னம்னா அது வந்து Viruchigam, ரெண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.